Sri Sankara TV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு டிசம்பர் மாதம் 27ஆம் தேதி புதன்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். இன்று ஆருத்ரா தரிசனம். இறைவனின் அருளால் இந்த நாள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையணுன்ற பிரார்த்தனையோட இந்த நாள் 12 ராசிகளுக்கும் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களுக்கு இப்போ சமீபத்தில் நடந்த இந்த சனிப்பெயர்ச்சியின் லாபத்தில் இருக்கக்கூடிய இந்த கிரகம் இன்றைய நாளில் அதற்கான நல்ல செய்திகளும் உங்களுக்கு வேலையில் நல்ல மாற்றங்களையும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஒரு மாதிரி நம்ம fag end of the year நம்ம இருக்கிறதுனால நிறைய பேர் கொஞ்சம் அந்த லத்தார்ஜி இருக்கும். புத்தாண்டில் பார்த்துக்கலாமே, 24 பறக்க போகுது, இன்னும் ஹார்ட்லி 4 days. So நிறைய நமக்கு ஏதாவது ஆஃபீஸ் வேலை, வீட்டு வேலை எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் நமக்கு ஸ்லோ டவுன் பண்ணிப்போம் நம்மளே. அண்ட் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம வந்து நியூ இயர் கழித்து பார்த்துக்கலாம். அது வேலையாக இருக்கட்டும், முக்கியமான டெசிஷன் எடுக்க வேண்டியதாக இருக்கட்டும், சரி மார்கழி மாதமாக இருக்குது, தை மாதமாக இருக்கே அப்படின்னு சொல்லி ஒத்தி போடுவோம். அந்த மாதிரி எதுவும் இல்லாமல் வேலைக்கு அப்ளிகேஷன் போடணுமா, யாரையா போய் பார்க்கணுமா, இல்லை முக்கியமாக நம்ம ஏதாவது ட்ராவல் பிளான்ஸ் இருக்கா, இது எல்லாத்தையுமே இன்றைக்கி நீங்கள் பண்ணலாம். மேஷராசி நேயர்களுக்கு இன்று எடுக்கக்கூடிய முடிவுகள் நல்ல முடிவுகளாக அமையும். ரிஷபராசி நேயர்கள், இன்றைக்கி ரிஷபராசி நேயர்களுக்கு சுக்கிரனின் சஞ்சாரம் புதனுடன் சேர்ந்து இருப்பதனால 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய புதன் சுக்கிரன் இது வந்து லக்ஷ்மி நாராயண யோகம்னு சொல்கிறது. ஸோ ரிஷபராசி நேயர்களுக்கு இன்று லக்ஷ்மி நாராயண யோகம் கூடியிருக்கிறது. 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த சுக்கிரனும் புதனும் இவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். காதல் வாழ்க்கை திருப்திகரமாக இருக்கும். திருமண யோகங்கள் நன்றாக இருக்கும். இப்போ பிரிந்தவர்கள்லாம் கணவன் மனைவி பிரிஞ்சிருக்காங்க, அவங்கெல்லாம் ஒன்று சேரணும்னா இந்த நாள் ஏற்றதாகவே அமைகிறது. ஸோ இன்றைக்கி இந்த லக்ஷ்மி நாராயண யோகம் 7ஆம் இடத்தில் இருப்பதும் 8ஆம் இடத்தில் சூரியன் செவ்வாய் இருக்கிறதும் இந்த திருமண விஷயங்களுக்காக இன்றைய நாளில் பரிகாரங்களை மேற்கொள்ளலாம். திருமண தடை மற்றும் திருமணத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் இதுக்கெல்லாம் இந்த நாள் ஏற்றது. ரிஷபராசி அன்பர்கள் இன்று திருப்பாவை பாசுரம் படித்து ஆண்டாள் தாயாரை பிரார்த்தனை செய்ய இந்த யோகங்கள் இன்னும் மென்மேலும் வளரும். மிதுன ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதும் மிதுன ராசி நேயர்களுக்கு நல்ல தன லாபங்கள் இருக்கக்கூடிய நாளாக அமைகிறது. புதன் சுக்கிரன் யோகத்தில் அமைந்திருக்கக்கூடிய இன்று இந்த 6ஆம் பாவத்தில் அமைந்திருக்கக்கூடிய இந்த கிரக சேர்க்கை உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். 10ஆம் இடத்தில் ராகு பகவானின் சஞ்சாரம் வேலையில் நல்ல புதிய மாற்றங்களை கொடுக்கும். இந்த மாற்றங்கள் உங்களுக்கு மனதிற்கு திருப்தியாகவே அமைகிறது. மிதுன ராசி நேயர்களுக்கு ராசியில் சந்திரனும் 6ஆம் இடத்தில் சுக்கிரன் புதன் யோகம் வியாபாரத்தில் நல்ல லாபங்களை கொடுக்கும். மிதுன ராசி நேயர்கள் இன்று எண்ணங்கள் நிறைவேறும்.
கடகராசி அன்பர்கள், ராசிநாதன் சந்திரன் 12ஆம் இடத்தில் விரயத்தில் இருப்பது கடகராசி அன்பர்களுக்கு இன்று சுப விரயங்களாக அமையும். 5ஆம் இடத்தில் சுக்கிரன் புதன் இருப்பதனால் குழந்தை பேறு வேண்டுபவர்கள் இன்றைய நாளில் உங்களுக்கு அதற்கான பரிகாரங்களை மேற்கொள்ளலாம். புத்திரகாமேஷ்டி யாகங்கள் செய்வதோ அல்லது கோபால விம்சதியான ஸ்லோகங்கள் கூறுவதோ இன்றைய நாளில் உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். 6ஆம் இடத்தில் சூரியன் செவ்வாய் சேர்க்கை நல்ல கடன் பிரச்சனைகள் தீர்வதற்கு நண்பர்களின் உதவி உண்டு. சிம்மராசி நேயர்கள், ராசிநாதன் 5ஆம் இடத்தில் செவ்வாயுடன் சேருகிறார். இன்று செவ்வாய் விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். ஆகவே சிம்மராசி நேயர்களுக்கு இன்று பிள்ளைகளால் பெருமைகளும் குடும்பத்தில் சொத்து விவகாரங்களில் நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் பார்க்கலாம். இந்த சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பலவிதமான ஒரு குழப்பங்கள் இருந்த போதிலும் இன்று அது பேசி தீர்க்கப்படும். சிம்மராசி அன்பர்களுக்கு இன்று காலை வேளையில் நற்செய்திகள் காத்திருக்கிறது. பல நாட்களாக இருந்து வந்த குடும்ப சண்டைகள் மாறும். சிம்மராசி அன்பர்களுக்கு இன்று நற்செய்திகளும் மற்றும் மனதிற்கு திருப்தியும் சந்தோஷமும் ஏற்படும். புதன்கிழமையான இன்றைய நாளில் மகாவிஷ்ணுவினுடைய பிரார்த்தனை மற்றும் ஆருத்ரா தரிசனமான இன்று சிவபெருமானுக்கு வில்வர்ச்சனை செய்வதும் சிறப்பு. கன்னிராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே கன்னிராசி நேயர்களுக்கு நற்பலன்கள் காத்திருக்கிறது. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த சங்கடங்கள் தீரும். வீடு சம்பந்தப்பட்டது வாங்குவது விற்பது இதில் சேர்ந்த ஒரு குழப்பங்களும் இன்று உங்களுக்கு சரியாகும். கன்னிராசி அன்பர்களுக்கு நீண்ட நாளாக இருந்து வந்த குடும்ப பகை மற்றும் அலுவலகத்தில் இருந்த சண்டை சச்சரவுகளும் மாறும். 10ஆம் இடத்தில் சந்திரனின் சஞ்சாரம் இன்றைய நாளில் உங்களுக்கு அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். இருந்த போதிலும் இந்த நாள் நீங்கள் நல்ல உங்கள் முயற்சிகளுக்கு வெற்றியை தரக்கூடிய நாளாகவே இருக்கும். கன்னிராசி அன்பர்கள் இன்று சிவபெருமான் ஆலயத்திற்கு சென்று அபிஷேகங்கள் செய்யலாம். ஆருத்ரா தரிசனத்தில் அன்னதானங்கள் செய்தாலும் நல்லது. துலாம் ராசி நேயர்கள், இன்று துலாம் ராசி நேயர்களுக்கு மன நிறைவான நாளாக அமைகிறது. ராசிநாதன் சுக்கிரன் 2ஆம் இடத்தில் புதனுடன் சேர்ந்திருப்பது குடும்பத்தில் நல்ல ஒரு ஒற்றுமையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் தரக்கூடியதாகவே இருக்கும். இன்று இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு சந்திரன் பாக்கியத்தில் இருப்பது நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாக அமைகிறது. குடும்ப சூழ்நிலைகளில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் தீரும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் மாறுவதற்கு நண்பர்களின் உதவி உண்டு. துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த நாள் நல்ல ஒரு மன நிம்மதி இருக்கும். குலதெய்வ பிரார்த்தனை சிறந்தது. விருச்சிக ராசி நேயர்கள், ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரன் மற்றும் புத பகவானின் சஞ்சாரம் நல்ல ஒரு அமைதியும் மன ஆறுதலும் கிடைக்கும். 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானின் சஞ்சாரம் தன லாபங்களை அதிகரிக்கும். இன்று விசாகம் மற்றும் அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. ஆகவே இன்றைய நாளில் சந்திராஷ்டமத்தில் பசுமாடுகளுக்கு உணவளிப்பது சிறப்பு. இன்று விருச்சிக ராசி நேயர்களுக்கு நீண்ட தூர பிரயாணங்களும் நன்மையை தரும்.
தனுசு ராசி நேயர்கள், சூரியன் செவ்வாய் ராசியில் இருப்பது உடல் ஆரோக்கியத்தில் சின்ன குறைகளை கொடுக்கலாம். இருந்த போதிலும் 7ஆம் இடத்தில் சப்தமத்தில் சந்திரனின் சஞ்சாரம் வெற்றியை தரும். இன்று தனுசு ராசி நேயர்களுக்கு எண்ணங்கள் நிறைவேறும். நாள் முழுவதுமே இன்றைய நாளில் உங்களுக்கு நல்ல ஒரு மனதில் ஆரோக்கியமான நாளாக இருக்கும். நீண்ட தூர பிரயாணங்கள் ஒரு சிலருக்கு சிறப்பை தரும். 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் சில மாற்றங்களை உங்களுக்கு தொழில் சார்ந்த விஷயங்களில் கொடுப்பார். தனுசு ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன அமைதியும் சந்தோஷமும் உண்டு. இன்று நீங்கள் எடுத்த காரியத்தில் வெற்றிகளும் கிடைக்கும். மகர ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே மகர ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவு உண்டு. 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் லாபத்தில் இருப்பதனால் வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல ஒரு வெற்றியை நீங்கள் பார்க்கலாம். மகர ராசி நேயர்களுக்கு நாள் முழுவதுமே மன திருப்தி ஏற்படும். இன்று நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் சிறப்பானதாகவே அமைகிறது. நீண்ட தூர பிரயாணங்களும் மனதிற்கு ஆறுதலை தருவதாக இருக்கும். இன்று விஷ்ணு ஆலய வழிபாடுகள் மனதிற்கு நிம்மதியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். கும்பராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே கும்பராசி நேயர்களுக்கு குடும்பத்தில் இருந்த சலசலப்பு நீங்கும். இன்று 5ஆம் இடத்தில் சந்திரன் இருப்பதனால் நல்ல ஒரு யோகமான நாளாக அமைகிறது. வியாபார தொடக்கங்கள் மனதிற்கு சந்தோஷத்தையும் குடும்பத்தில் நல்ல பிரிந்தவர்கள் ஒன்று சேருவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. திருவாதிரை நட்சத்திரத்தில் சந்திரன் இன்று சஞ்சாரம் செய்வதனால் ஆருத்ரா தரிசனத்திற்கு இன்று சிவபெருமானினுடைய ஆலய வழிபாடுகள் கும்பராசி நேயர்களுக்கு ஏழரை சனியில் இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல பரிகாரமாகும். மீனராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதும் மீனராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன அமைதி உண்டு. பல நாட்களாக இருந்து வந்த போராட்டங்கள், கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த சிக்கல்கள் மாறும். 2ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானின் சஞ்சாரம் சற்று ஏற்ற இறக்கங்கள் நாளாக இருக்கலாம். இருந்த போதிலும் மாலை நேரத்தில் நல்ல ஒரு மன நிம்மதியும் நிறைவும் இருக்கக்கூடிய நாளாக இருக்கும். இன்று மீனராசி அன்பர்கள் புதிய நண்பர்கள் மற்றும் புதிய பழக்க வழக்கங்கள் மூலமாக உங்களுக்கு இருந்த குடும்ப பிரச்சனைகள் மற்றும் பண பிரச்சனைகளுக்கு இவர்களின் உதவி மனதிற்கு திருப்தியை தரும். 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வி என்ன?
இன்று ஆருத்ரா தரிசனம், இதன் சிறப்பை பற்றி கூறவும்.
இன்னைக்கு இந்த திருவாதிரை நட்சத்திரத்தில் சந்திரன் சஞ்சாரம் இல்லையா? ஸோ தனுர் மாசத்துல சூரியன் எப்போ கேந்திரத்தில் தனுசு ராசியில் இருக்காரோ கேந்திரத்தில் இருக்கக்கூடிய சந்திரன். ஸோ ஜென்ரலாகவே தனுர் மாதம், பங்குனி மாதம், ஆனி மாதம், புரட்டாசி மாதம் இந்த 4 மாதங்கள்லேயுமே சூரியன் கேந்திரத்தில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அந்த பௌர்ணமி வந்து ரொம்ப விசேஷமாக இருக்கும். இப்போ ஆனி மாதத்தில் பார்த்திங்கன்னா சூரியன் வந்து மிதுனத்தில் இருப்பார், சந்திரன் வந்து தனுசுல இருப்பார். ஆனி மூலம் ரொம்ப விசேஷம். நீங்கள் பங்குனி மாதம் எடுத்துட்டேன்னா பங்குனி உத்திரம் பௌர்ணமி வந்து ரொம்ப விசேஷம். கன்னி மாதம் புரட்டாசி வந்து எடுத்துட்டீங்கன்னா அந்த புரட்டாசி பௌர்ணமி ரொம்ப விசேஷம். இங்கே நம்ம வந்து தனுர் மாதத்தில் இந்த பௌர்ணமி வந்து பார்த்திங்கன்னா ஆருத்ரா தரிசனம் மிகவும் விசேஷமான ஒன்று. இந்த தனுர் மாதத்தில் நமக்கு அமாவாசையும் ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒன்று. ஏன்னா மூல நட்சத்திரத்தில் சந்திரன் இருப்பார், ஆஞ்சநேயரினுடைய பிறந்த நாள் அனுமத் ஜெயந்தி. ஸோ இந்த தனுர் மாதத்தில் சூரியன் கேந்திரத்தில் இருக்கும் போதும் சந்திரன் கேந்திரத்தில் இருக்கும் பொழுதும் இன்னைக்கு இந்த ஆருத்ரா தரிசனம்ங்கிறது திருவாதிரை நட்சத்திரத்தில் சந்திரன் சஞ்சாரம். ஸோ எப்பவுமே இந்த பௌர்ணமி திதி மட்டும் எந்த நட்சத்திரத்தில் சந்திரன் சஞ்சாரம் செய்கிறாரோ அன்றைய நாள் சிறப்பாக இருக்கும். எல்லாருக்குமே தெரியும் சிதம்பரம் நடராஜர் கோவில் வந்து இந்த ஆருத்ரா தரிசனத்தில் எவ்வளோ முக்கியம் வாய்ந்த ஒன்று அப்படின்னு. அங்கே நமக்கு என்ன இன்னும் ஒரு பெருமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலத்திலேயே நமக்கு வந்து பல்லாயிர ஆண்டுகளுக்கு முன்னையே சிவபெருமானும் மகாவிஷ்ணுவும் வேறு வேறு இல்லை, ஹரியும் சிவனும் ஒன்று. ஸோ ஓம் நமோ நாராயணாவும் சொல்லலாம், ஓம் நம சிவாயவும் சொல்லலாம். ஏன்னா அந்த சன்னதியிலேயே ஒரு பக்கம் வலது பக்கம் நடராஜர் சுவாமியும், நமக்கு நேராக வந்து போனோன்னா கோவிந்தராஜ பெருமாளும் சயனத்தில் வந்து அங்கே இருப்பாங்க. அதுவும் திவ்ய தேசம்தான். இந்த மார்கழி மாதத்தில் இந்த நாட்கள், அதாவது இந்த பௌர்ணமியில் வந்து உங்களுக்கு கொடியேற்றமாகி 10 நாள் உற்சவம் இருக்கும் சிதம்பரத்தில். மாணிக்க வாசகர் தினமும் சுவாமி சன்னதி நடராஜர் சன்னதிக்கு வந்து அவருக்கு மரியாதை செலுத்தப்படும். எப்படி வந்து நமக்கு ஸ்ரீரங்கத்தில் இந்த வைகுண்ட ஏகாதசியில் நம்மாழ்வாருக்கு வந்து மோட்சம் கொடுத்து நம்மாழ்வாருக்கு மரியாதை கொடுக்கிறாரோ பெருமாள், மாணிக்க வாசகருக்கு சிதம்பரத்தில் இந்த 10 நாட்களும் நடராஜர் வந்து இந்த மரியாதையை செலுத்தி 10ஆம் நாள் உற்சவம் முடிஞ்சு 2 பேருக்குமே விடையாத்தி வந்து ஆகிறது அப்படிங்கிறது ஒரு குறிப்பிடத்தக்க ஒன்று. ஸோ நாம் இதிலிருந்து என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, சிவபெருமானுக்கு நடக்கக்கூடிய உற்சவங்களாக இருக்கட்டும், பெருமாளுக்கு நடக்கக்கூடிய உற்சவங்களாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் இரண்டுமே ஹரியும் ஹரனும் ஒன்றுதான். அதனால் இந்த மிதுன ராசி அப்படிங்கிற சேவை மிதுனம் புதனுக்கு அதிபதி. அந்த புதன் வீட்டில் சந்திரன் இருக்கார் அப்படின்னா இன்னைக்கு ஆருத்ரா தரிசனத்தில் எப்போவுமே சிவபெருமானை மகாவிஷ்ணு விட்டு கொடுத்ததில்லை, மகாவிஷ்ணுக்கு ஒரு கஷ்டம்னா சிவபெருமான் விட்டு கொடுத்ததில்லை. ஸோ நாமளும் இது உலகத்திற்கு சொல்லக்கூடிய விஷயங்கள், மனிதர்கள் எல்லோரும் ஒன்று கூடி இருக்க வேண்டும். நீ பெரியவன் நான் சின்னவன், இல்லை நான் சின்னவன் நீ பெரியவன்ற பேதம் இல்லாமல் இருக்கணும் அப்படிங்கிறதான் இந்த ஒவ்வொரு விழாக்களுக்கும் ஒவ்வொரு நாட்களுக்கும் உண்டான தாத்பரியம். இதை நாம் தெரிந்து கொண்டு இறைவனை வழிபட்டால்தான் நம்ம வழிபாட்டிற்கும் ஒரு அர்த்தம் இருக்கும், நம்ம வழிபாட்டிற்கு நமக்கு அந்த பலனும் நமக்கு வந்து சேரும். ஸோ சும்மா வந்து ப்ரீச் பண்ணால் மட்டும் பத்தாது, அதை ப்ராக்டிஸும் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ எல்லாருமே நீங்கள் என்ன ப்ரீச் பண்ணுறீங்களோ அதையும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இந்த ஆருத்ரா தரிசனத்தில் நமக்கு இரண்டு பேருமே ரொம்ப முக்கியமான தெய்வங்கள் தான். ஸோ சிவபெருமான் மற்றும் பெருமாளின் அனுகிரகத்தோடு இந்த நாள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். மீண்டும் சுபதினம் நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.